அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு ஒன்பது கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்ப பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதாவது நாற்பத்தி எட்டு கோடியே முப்பது லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் பதினொன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த பனிரெண்டு மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு நாற்பது நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களே வணக்கம். மகரம் காலபுருஷ தத்துவனி பத்தாவது ராசி. பத்துங்கிறது கர்மஸ்தானம். கர்மம் அப்படிங்கிற வார்த்தைக்கு தொழில், செயல் அப்படின்னு அர்த்தம். ஆரிய கூத்தா இருந்தாலும் காரியத்தில் கண்ணா இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. மகரத்தின் அதிபதி சனி. சனி கர்மகாரகன். நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளின்படி நம்ம நம்மளை இன்ப துன்பங்களை மிகச் சரியாக அனுபவிக்கக்கூடிய ராசிநாதனை சனி.
அந்த சனியை ராசிநாதனாக கொண்ட மகர ராசிக்காரர்கள் அதிகமாக நகரத்தில் வாழ்வதற்கான ஆசை கொள்வார்கள். கிராமத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறைகளை, உன் குடும்பத்தையே அல்லது உங்களுடைய வாழ்க்கை முறைகளை நகரத்தை நோக்கி அமைத்துக் கொள்வதில் மிகவும் குறிக்கோளாக கொண்ட ராசி மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் அதிகமாக கிராமத்தில் வாழ விரும்ப மாட்டார்கள். பூர்வீக இடத்தில் மல்லு கட்டி இருக்க விரும்ப மாட்டார்கள். பூர்வீக இடத்தை விட்டு மாறி அடுத்த இடத்தில், அடுத்த கிராமத்தில், அடுத்த ஊரில் அதிகமான வசதி வாய்ப்புகளோடு இருந்த இடத்தில் வாழ்வதற்கான எண்ணங்களையும் வாழ்வதற்கான சூழலையும் உருவாக்கி கொள்ள அதிகமான முயற்சிகளை செய்யக்கூடிய ராசி மகர ராசி. வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஏழரை சனி முடியல, கொஞ்சம் கவனம் தேவை. திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் முடிந்திருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் அனைத்து கோயில்களிலும் சனி பெயர்ச்சி கொண்டாடப்படும். அப்ப இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் ஏழரை சனியின் பாக்கி இருக்கிறது. அது வாக்கு சனியாகவும் நடக்கிறது. அப்ப யாருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் உத்தரவாதம் எதுலையும் கொடுத்துடக்கூடாது. நான் செஞ்சு கொடுத்துட்றேன், நான் முடிச்சு கொடுத்துட்றேன், அந்த மாதிரியான விஷயங்களை செய்தால் அந்த வார்த்தையை காப்பாற்ற முடியாத நிலையை சனி செய்வார். அதை தீர்க்க தான் அந்த குருவினுடைய பார்வை ஏற்படுகிறது. ஆனால் அங்கு சனி இருக்கிறார், உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து வாக்குறுதிகளை நீங்கள் கவனமாக கொடுத்தாலே இந்த ஏழரை சனியின் காலத்தை நீங்கள் மிக சிறப்பாக கடந்து விடலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்லப்படுகிறது. சரி, இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு என்ன செய்கிறார் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்றத பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து இந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அப்ப ஐந்திலிருந்து ஆறாம் இடத்தில் செல்கிறார். பனிரெண்டாம் அதிபதி ஆறுக்கு செல்கிறார். அப்படிதான் எடுத்துக்கணும். பனிரெண்டு குடையவன் ஆறில் இருப்பது விபரீத ராஜயோகத்தை தரும். இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய ரெண்டு ராசிகள், ஒன்று கடகம், இன்னொன்று மகரம். கடகத்திற்கு ஆறாம் அதிபதி பனிரெண்டிலும் மகர ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி ஆறிலும் இருந்து விபரீத ராஜயோகத்தை செய்ய போகிறார்கள். இப்ப விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது நம்ம என்றோ செய்து வைத்த செயலின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாப நன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்கள், எதிரியால் கூட நமக்கு நன்மை நடப்பது, எதிரி நம்மை கெடுப்பதற்காக சொல்லக்கூடிய ஆலோசனைகள் கூட நம்மளை சிறப்பாக வெற்றியை பெற வைக்கும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த விபரீத ராஜயோகத்தை முழுமையாக இந்த ஓராண்டு முழுவதும் அடைய போகிறோம். இதுல அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாற்பது நாட்கள் அதிசாரமாகி அவர் கடக ராசியில் சஞ்சாரம் செய்து உங்களுடைய ராசியையும் அந்த குரு பகவான் பார்க்க போகிறார். அந்த ராசியின் மீது குருவின் பார்வை விழுகின்ற காலம் இன்னும் சிறப்பான செமையான யோக பலன்களை இன்னும் உங்களுக்கு செய்ய போகிறது. இப்ப இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போற குரு பகவான் என்ன விஷயங்களை செய்ய போகிறார், எங்கெங்க பார்த்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மையான செயல் விஷயங்களை செய்ய போகிறார் அப்படின்னா, உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்க போகிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது துலாம் ராசி. துலாம் அப்படின்னாலே இது வியாபார ராசி, துலாம் அப்படின்னாலே தொழில் ராசி. இந்த வியாபாரம் தொழில் ராசியை குருவின் பார்வை விழுகிறதால் இந்த வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான யோக பலன்களை செய்ய போகிறது.
ரொம்ப நாளா முயற்சி செய்து நடக்காமல் இருக்கக்கூடிய தொழில் முயற்சிகள், வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு முழுமையடைய போகிறது. கர்ம பலன்கள், முன் ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலன்களை எல்லாமே முழுமையாக நம்ம இப்ப வந்து அடைய போறோம் அப்படிங்கிற மாதிரியான செயல் விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு பகவான் பத்தாம் பார்வையாக பார்த்து உங்களுக்கு நற்பல நல்ல செயல் நல்ல விஷயங்களை வந்து செய்ய போகிறார். அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். பனிரெண்டு அயன சயன போகஸ்தானம், கட்டில் சுகம் நல்லபடியாக கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமாகி கணவன் ஒரு திசை மனைவி ஒரு திசை என்று வேலை வேலை என்று பிரிந்திருக்கக்கூடியவங்களுக்கு கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடில் வாழக்கூடிய ஆண்கள் தன்னுடைய மனைவிக்கு இரண்டு மாதமோ மூன்று மாதமோ விசா போட்டு அழைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள் கிடைக்கும். இல்லை வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் விடுமுறை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து கணவன் மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்லக்கூடிய வாய்ப்பு விஷயங்களையும் இந்த குருவின் பெயர்ச்சி மூலமாக அடைவீர்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ராசிக்கு ரெண்டில் சனி ராகு இருந்து உங்களுடைய சொன்ன சொல்லை காப்பாற்ற விடாமல் தேக்கி கொண்டிருக்கிறார். குரு பார்த்து சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்க போகிறார். அங்க இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் கெட்ட கிரகங்கள், சனி ராகு. இந்த இருவரின் செயல்களையும் தன்னுடைய பார்வை மூலமாக புனிதப்படுத்த போகிறார். அதனால் இந்த குருவின் பார்வை உங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை தரும். படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மையை தரும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி முன்னேற்றமான பாதை விஷயங்களை ஏற்படுத்தி தரும். திருமணம் ஆக வேண்டும் என்று காத்திருப்பவங்களுக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி மிகச் சிறப்பாக தரப்போகிறது இந்த குருவினுடைய பெயர்ச்சி. சரி, இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதின் பார்வை மூலமாக ஒரே மாதிரியான பலனைத்தான் இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் செய்வாரா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் அடையும். உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை தரும். அப்பா வழி சொத்து, அப்பா வழி விஷயங்கள் மூலமாக நன்மை செய்யும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை அடையும். சித்தப்பா பெரியப்பா வழிவகையில் இருந்த வருத்தங்கள் தீரும். நல்ல உறவை மேன்மைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை செய்யும். அடுத்து திருவோணம். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். சனியின் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரம். மனோகுழப்பம் நிறைந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவை ஏற்படுத்தும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். சளி நீர் சம்பந்தமான உடல் உபாதை தொந்தரவு தொல்லை இருப்பவர்களுக்கு அந்த உபாதைகள் நீங்கி நல்லபடியான உடல் ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவிட்டம். அவிட்டம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மகர ராசியில் இருக்கக்கூடியது. செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம். இந்த செவ்வாயினுடைய சாரத்தில் பிறந்தவருக்கு மண் மனை அமையும். சகோதர வழிகளால் லாப நன்மைகள் வந்து ஏற்படும்.
விபத்து கண்டத்தில் மாட்டி ஏழரை சனியால் துன்பப்பட்டவர்களுக்கு அந்த விபத்திலிருந்து உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைந்து நல்ல செயல், நல்ல பல நல்ல விஷயங்களை வந்து செய்யும். மகர ராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் குலதெய்வம், எல்லை தெய்வம், காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் நன்மை அடைவீர்கள். மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவான பலன்தான் பொது சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து நடக்கின்ற தசா புத்திக்கு தகுந்தாற்போல் உங்கள் வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொண்டால் இந்த குரு பெயர்ச்சியால் மிகச்சிறப்பான ராஜயோக வாழ்க்கையை அடைவீர்கள். உங்களுக்கு எண்பது சதவீதம் நற்பலனை தரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான ராஜ யோக வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தரும்.